அன்பார்ந்த நேயர்களே, பவா பாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நமது பவா பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி வாருங்கள், இன்றைய வீடியோக்குள் செல்வோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, மிருகசீரிச நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த தாராபலன் உங்களுக்குத்தான். பதிவினை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் முழு பலனும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். தாராபலன், அதாவது தாராபலன் என்பது ஒன்பது வகைப்படும். ஒன்பது வகைப்படும். ஒன்று ஜென்மதாரை, ரெண்டு சம்பத்து தாரை, மூன்று விபத்து தாரை, நான்கு சேமதாரை, அஞ்சு பிரத்யங்கதாரை, ஆறு சாதகத்தாரை, ஏழு வதைதாரை, எட்டு மைத்திரதாரை, ஒன்பது பரம மைத்திரதாரை என்று ஒன்பது தாரைகள் தாராபலன்கள் உள்ளன. இந்த மிருகசீரிய நட்சத்திரத்துக்கான தாராபலன் இப்பொழுது பார்ப்போம். சரி வாருங்கள். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்து அதிபதியான செவ்வாய் பகவான், அதற்குரிய தெய்வம் முருகப்பெருமான் ஆவார். இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் கூடிய நட்சத்திரமான செவ்வாய் உடைய நட்சத்திரமான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு வரக்கூடியது ஜென்ம நட்சத்திரம். அதாவது மனக்குழப்பமும் மற்றும் பதட்டமும் ஏற்படக்கூடிய தாராபலனாக இந்த ஜென்ம நட்சத்திரம் உள்ளது. அதாவது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அன்று நீங்கள் கவனமாக இருப்பதும் அமைதியாக இருப்பதும் உங்களுக்கு நன்மையை தரும். அதற்கடுத்தபடியாக சம்பத்து தாரை, அதாவது சம்பத்து தாரை என்பது பொருள் வரவையும் உங்களுடைய காரிய சித்தியும் சுபகாரியம் நடைபெறுவதும் நீங்கள் நினைத்த காரியம் கைகூடுதலும் இதற்கு பெயர்தான் சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரைக்கு வரக்கூடிய கிரகமும் கிழமையும், அதாவது உங்களுடைய மிருகசீர நட்சத்திரத்துக்கு சம்பத்து தாரையாக வரக்கூடியது ராகு பகவானுடைய திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் உங்களுக்கு பொருள் வரவு, காரியம் சித்தி, சுபகாரியம் தொடர்பான செயல்கள் அனைத்தும் கைகூடும். அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் சனிக்கிழமை வரக்கூடிய நட்சத்திரங்கள் அன்று நீங்கள் பொருள் வரவு நிச்சயம் வரும். உங்களுடைய காரியம் நிச்சயம் நடைபெறும். உங்களுடைய சுபகாரியமும் நடைபெறும். நீங்கள் சுபகாரியம் அனைத்து செயல்களும் இந்த நாட்களில் நடைபெறும். இதற்கு தான் சம்பத்து தாரை என்று பெயர். அதற்கு அடுத்தபடியாக விபத்து தாரை. விபத்து தாரை என்பது உங்களுக்கு கோபம் வருவது, காரிய இழப்பு, உங்களுடைய வாய்ப்புகள் தவற பாக்கியம் போன்றவை வரக்கூடியது இந்த விபத்து தாரையாகும். இந்த விபத்து தாரைக்குரிய அதிபதி கிரகம் குரு பகவான் ஆவார். வியாழக்கிழமை வரக்கூடிய புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அன்று நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களுக்கு மிக நன்மையை நன்மையாக அமையும். தெய்வ காரியங்களில் ஈடுபடலாம், தியானம் செய்யலாம் அன்று. இதற்கு விபத்து தாரைக்குரிய கிரகமான குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி வியாழக்கிழமை வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தன்று நீங்கள் தெய்வ காரியங்களிலும் தியானங்கள் செய்வதும் அமைதியாக இருப்பதும் மிக மிக நன்மையை தரும். அதற்கு அடுத்தபடியாக சேமதாரை. சேமதாரை என்பது உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் உங்களுடைய சந்தோஷம் மகிழ்ச்சியையும் குறிக்கக்கூடிய தாரையாக வருகிறது. அந்த தாரைக்கு அதிபதியான சேமதாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் ஆவார். அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி பகவானுடைய நட்சத்திரத்தை, அதாவது சனிக்கிழமை வரக்கூடிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்று நீங்கள் உங்களுக்கு ஏதேனும் உடல்நிலை சரி இல்லை என்றால் அந்த நட்சத்திரத்தன்று மருந்து உட்கொண்டு எடுத்துக்கொண்டால் விரைவில் உங்களுடைய நோய் தீரும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரும். இதுதான் உங்களுக்கு சேமமாக இருப்பதனால் இதற்கு சேமதாரை என்று பெயர். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தாரை பிரத்யங்கதாரை. இந்த பிரத்யங்கதாரைக்கு பிரத்யங்கதாரை என்பது நமக்கு வரக்கூடிய சிக்கல், கவனச்சிதைவுகள், மன உளைச்சல்கள் போன்றவை மன பதட்டங்கள் தரக்கூடிய தாரையாக வருகிறது. இந்த தாரைக்கு அதிபதியாக புத பகவான் வருகிறார். அதாவது ஆயிலியம், கேட்டை, ரேவதிக்கான அதிபதியான புதன் பகவானுடைய புதன்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஆயிலியம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தன்று நீங்கள் அமைதியாக அமைதியை கடைபிடிப்பதும் மௌனத்தை கடைபிடிப்பதும் மிக மிக நன்மையை தரும். அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு வரக்கூடிய சாதகத்தாரை, உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தாரை, அதாவது சாதகத்தாரை என்பது உங்களுடைய எண்ணம் நூறு சதவீதம் ஈடேறுதல், உங்கள் முயற்சிகள் நூறு சதவீதம் பலித்தல், மற்றும் உங்கள் செயலுக்கு சாதகமாக வரக்கூடிய தாரையாக இந்த சாதகத்தாரை வருகிறது. அதற்குரிய கிரகம் அதாவது கேது பகவான் ஆவார். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேது பகவான் வரக்கூடிய நட்சத்திரத்தன்று உங்களுக்கு உங்களுடைய எண்ணம் நூறு சதவீதம் ஈடேறும். உங்கள் முயற்சிகள் நூறு சதவீதம் பலித்தலாகும். நீங்கள் செய்யும் செயல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதாவது சனிக்கிழமை வரக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரத்தன்று நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய தாரையாக வருகிறது. வதைதாரை பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். வதைதாரை என்பது உங்களுக்கு உடல் சோர்வையும் மன சங்கட்டத்தையும் அதாவது காரிய இழப்பையும் சிக்கல்களையும் தரக்கூடிய தாரையாக வருகிறது. இந்த தாரை என்று நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. அதாவது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தன்று நீங்கள் அமைதியை கடைபிடிப்பது மிக மிக உங்களுக்கு நன்மையை தரும். அதற்கு அடுத்தபடியாக மைத்திரதாரை. மைத்திரதாரை என்பது உங்களுக்கு தெய்வ காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாளாகவும் நீங்கள் புதிய முயற்சி செய்யக்கூடியதற்கு நல்ல நாளாகவும் புதிய செயல்கள் செய்வதற்கு நல்ல நாளாகவும் வரக்கூடிய தாரை தான் மைத்திரதாரை. இந்த மைத்திரதாரைக்கு அதிபதியாக சூரிய பகவான் வருகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுக்கு தெய்வ காரியம் செய்தால் நல்லதே நடக்கும். புதிய முயற்சிகள் செய்தால் நல்லதே நடக்கும். புதிய செயல்களும் செய்தால் நல்லதே நடக்கும். அதற்குத்தான் மைத்திரதாரை உங்களுக்கு அதாவது தெய்வ காரியம் ஈடுபடக்கூடிய நட்சத்திரமாக வருகிறது. அதுக்கடுத்து பரம மைத்திரதாரை. இந்த பரம மைத்திரதாரை என்பது அனைத்து சுப செயல்களுக்கும் காரியங்களுக்கும் உகந்த தாரையாக வருகிறது. இந்த தாரைக்கு அதிபதியாக சந்திர பகவான் உங்களுக்கு வருகிறார். அதாவது திங்கட்கிழமை வரக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தன்று நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் சுபமாக அமையும். அதோ உங்கள் செயல்களும் உங்களுக்கு பலித்தமாக ஏற்படும். அதாவது திங்கட்கிழமை வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தன்று நீங்கள் தெய்வ காரியத்தில் ஈடுபட்டால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அதாவது சுபகாரிய செயல்கள் நடைபெற்றால் அதுவும் உங்களுக்கு சுபமாகவே அமையும். சுபம் என்பது சுப நட்சத்திரத்துக்கு அதிபதியாக தாரையாக வருகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.